இதெல்லாம் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக அதில் கவர் பண்ணிக்கிறேன்.
பஸ்ஸையாச்சும் இருக்கும்.
ஓ, மயில் காவடியா?
மறைக்கிறதுக்கே பஸ்காரன். என்ன மயிர் இது? ஒரு மயிர் ஒழுங்கா எடுக்க முடியும்.
ஏய் பாய் கட்ட வரல.
மயிர்
உங்களுக்கு பதிவாகுதே. ஏன்டா அப்புறம் வண்டியெல்லாம் வருது, என்ன பண்ண முடியும்?
ஒரு வீடியோ இல்லை இல்லை, வீடியோவே எடுக்க முடியல. நீ போக முடியாது, நம்ம அந்த வண்டியெல்லாம் வராங்க.
கொஞ்ச நேரம் நின்று தான் போகணும், என்ன பண்ண? ஹெச்டி அது இதுன்னு வச்சு தொலைஞ்சு இதில் எடுக்க முடியல எனக்கு.
அம்மா தான் கேமரா அதில் காணாம போயிடுச்சு. பார்த்து பார்த்து, பொறுமை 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 பொறுமை. எத்தனை பஸ்ஸு. மகேந்திரா போய் விவேகானந்தா வந்துட்டார். அம்மா,
ம் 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 ம்
மகேந்திரா போய் இப்போ விவேகானந்தா வந்துட்டார் பாருங்க. மக்களே, இவ்வளோ நேரம் மகேந்திரா, இப்போ விவேகானந்தா.
முல்ல முல்ல கார் நிற்கிது.
3, 2, 1, photo video.
இவ்வளோ டிராஃபிக்கு அழகாக கவர் பண்ணிடுச்சாமி அந்த டிராஃபிக்கில்.
எடுக்கவே முடியலைங்க அநியாயத்துக்கு.
நானும் தான். ஓ, இங்கே தான் விசேஷமா முருகன் கோயிலில்?
ம்,
இங்கேருந்து அப்படி போயிருக்காங்க. இதுக்கு ஹெச்டின்னு வச்சு என்ன பதிவாகுதுன்னு தெரில.
உனக்கு எடுக்க தெரியலன்னு சொல்லு. அவன் நல்லா தான் உங்களுக்கு எல்லாம் டியூன் பண்ணி கொடுத்துருக்கு.
இல்லை மாமா, அது பார்க்கையிலேயே உனக்கு புரியாது. பாரு இப்படி இருக்குது, நீ எப்படி எடுப்ப?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
காட்டுங்க.
அது ஹெச்டியில் தான் இருக்குதுல, மாற்றுல, அடுத்த ஆப்ஷன் தொடுப்புல.
இதில் நார்மலாக எப்படி தொடுவீங்க?
கரெக்டாக தான் ஓடுதான்னு பாரு, தெரில. சொல் பட்டாலும் அப்படிதான். ஆனால்
அது பதிவே ஆகலை.
இது எடுறா, சூரியன் எடுறா, சூப்பராக வரும்.
அட சாமி,
ஹெச்டியில் போட்டுவிடு.
இப்படி ஏமாந்துட்டனே, அவ்வளோ வச்சு கை வலிக்க.
ஷார்ட்ஸ் எடு.
எங்க காணோம்?
நீ முன்னால் திருப்பி நான் ஏட்டுறேன்
எஸ்,
சார். இதுலையாவது எடுத்துருந்துருக்கலாம். ஏமாந்து போயிட்டனே.
ஜூம் பண்ணிட்டேன்.